விஜயராமன் ஐயா அவர்கள் மீட்டெடுத்த பாரம்பரிய பெயர்களை கூறப்போகிறேன். துளசிவாசம், சிங்கினிக்கால், பொம்மி, ஒட்டரம், சின்ன, சேலம் சன்னா, தங்க சம்பா, வாகை, காட்டியானம், கந்தசாலா, பூங்கால், ராஜமன்னார், கவுனி, கற்பகவனி, சொர்ணமசூரி, நீலசம்பா, வாழஞ்சம்பா, இடிப்பைப்பூ சம்பா, பால்குலவாழை, ஆத்தூர் கிச்சடி, குண்டுக்கால், குள்ளக்கால், குள்ளியடிச்சான், தேங்காய்ப்பூ சம்பா, கைவேறு சம்பா, மிளகு சம்பா, கல்லுண்டை, கரும்புருவை, முத்தின சன்னம், திருப்பதி செம்பிலி பிரியன், கருவாச்சி, மைசூர் மல்லி, தூய மல்லி, அத்தசாலி, பொன்னி, வாசுமதி, ராஜமுடி, மரத்தொண்டி, நவரா, கதிரன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, கிச்சடி சம்பா, கொத்தமல்லி சம்பா, காப்பு சம்பா, களியன் சம்பா, சிவன் சம்பா, அடுக்குநல், பச்சை பெருமாள், கோணக்குருவை, கம்மங்கால், முருகங்கார், தீக்கார், மஞ்சள் பொன்னி, காட்டு பொன்னி, சின்ன பொன்னி, அன்னமலகி, யானை கொம்மன், ராஜகரிமா, விஷ்ணு போகம், கந்தசாலி, மதுவழங்கி, வைகுண்டா, ஓட்டரையான், காதை கழுத்தான், கருணா, அன்னபூர்ணா, அன்னலட்சுமி, அரிச்சம்பா, மல்லிகை சம்பா, கட்டி சம்பா, வாழைப்பு சம்பா, சிமணி சம்பா, கம்பன் சம்பா, டெல்டா சம்பா, குஞ்சுமன் சம்பா, போரை சம்பா, புல்லகு சம்பா, கட்டி சம்பா, காலானம், காணல், பொலிநெல், மரநெல், செந்நெல், சிங்கார், சூப்புக்கார், சண்டிக்கார், சாரப்பள்ளி, ரசக்கரம், பிசினி, மதிமுனி, வாளான், வெள்ளைக்குறவாழை, பனங்காட்டு குறவாழை, கூம்பாளை, குந்தாவி, கல்சாலி, குறவாளி, அனும் சன்னம், சித்த சன்னா, அப்புறங்கோடை, நம்மாழ்வத்து, பெருங்கால், கத்தக்கா, ராம்சாரி, ஒதுக்குச்செடி, திருவேணி, நீர்மணி, காடை சம்பா, கோவை சம்பா, கொச்சின் சம்பா, சுருங்குருவை, அறுவராங்குருவை, பொன்னெரியன், மச்சகாந்த, குங்கும்சாலி, கற்பூரக்கேரி, லூசி, ராட்கரணி, செவ்வாழை, மணிபோ, காலாபாத், பகுதுபி, பொன்னுருபி, பர்மா பிளாக், கண்ணடி, கோதாவரி, வாகப்பட்டி, மட்டைக்கா, மங்கள் சம்பா, பொட்டி சம்பா, மின்னல் சம்பா, பொய்கை சம்பா, பெங்களூர் சம்பா, செல்ல சம்பா, தேவன் சம்பா, பட்டன், பிள்ளை கூத்தன், துறைவாணன், களிமடையான், யானை கோதான், குதிரைவான், சங்கரவண்ணன், வரப்பு கொண்டான், பள்ளி கொண்டான், பண்ணாடி காத்தான், குத்தாடி, குலவாழை, கொடிவெள்ளை, முத்துவெள்ளை, மூங்கில், சந்திரம், கச்சேப்பி, கச்சேப்பி, எம்ஜிஆர், சாவித்தி, ஊசி சம்பா, பவசம்பா, பெருவெள்ளம், ஹாட், முள்ளுப்பாரா, இலாரை, பொற்காலி, புத்தன்வாடி, பாலாஜி, தவளக்கண்ணன். நன்றி, வணக்கம்.